திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தொழில்நுட்பமும் அறிவியல் முன்னேற்றமும் அடைந்திருக்கிற இந்த நவீன காலத்தில் தற்போது வரையிலும் மூட நம்பிக்கைகள் அதிகரித்த வண்ணம் இருக்கிறது நம்முடைய இந்திய தேசத்திலே. அந்த வகையிலே 2ஆம் வகுப்பு மட்டுமே படித்த சிறுவன் ஒருவனை நரபலி கொடுக்க பள்ளி நிர்வாகியும் அவரோடு இணைந்து பள்ளியில் சில ஆசிரியர்களும் உடந்தையாக இருந்து செயல்பட்டிருக்கிற காரியம் விசாரணைக்கு வந்து அது செய்தியாக வெளியிடப்பட்டிருக்கிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஹத்ராஸ் அருகே உள்ள ரஸ்காவனில் அங்கே உள்ள தனியார் பள்ளி ஒன்றிலே பள்ளி விடுதியிலே தங்கியிருந்த 2ஆம் வகுப்பு மாணவனை அங்குள்ள பக்கத்தில் உள்ள குழாய் கிணறு அருகே கொண்டு போய் அவனை நரபலி செலுத்த வேண்டுமென்று அவர்கள் முயற்சி செய்த பொழுது சிறுவன் கூச்சலிட ஆரம்பித்தபடியினால் அவனை கழுத்தை நெரித்து கொலை செய்து நரபலி செலுத்தியிருக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பள்ளி நல்ல முறையில் வெற்றி பெற வேண்டும் என்றும் பள்ளி நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு அடைய வேண்டும் என்றால் இந்த நரபலி கொடுக்க வேண்டும் என்றும் சொல்லி யாரோ ஒரு மாந்திரீகர் சொல்லதின் அடிப்படையிலே இது செய்யப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, எவ்வளவு ஒரு வேதனையான காரியம். 2ஆம் வகுப்பு மாத்திரமே படித்த ஒரு சிறுவன் தன்னுடைய பெற்றோர் எவ்வளோ ஒரு கனவோடு கூட ஒரு எதிர்பார்ப்போடு அந்த பிள்ளையை பத்திரமாக பள்ளிக்கு அனுப்பியிருப்பார்கள். ஆனால் எவ்வளோ ஒரு வேதனையான கொடூரமான ஒரு சம்பவம். அந்த பிள்ளையை இப்படி ஒரு அநியாயமாக கொலை செய்து அந்த குடும்பத்தின் எதிர்காலத்தையே வீணடித்திருக்கிறார்களே. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இப்படிப்பட்ட கொடூர சம்பவங்கள் தடுத்து நிறுத்தப்பட அரசாங்கமும் இப்படிப்பட்ட காரியத்தில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்படிப்பட்ட காரியங்கள் பள்ளிகளிலே நடைபெறுவது வேதனையான காரியம். ஏனென்றால் பள்ளிகள்தான் இன்றைக்கு பிள்ளைகள் அதிக நேரம் செலவழிக்கிற இடம். படிக்கின்ற மாணவனோ மாணவியோ அப்படி இருக்கிற பொழுது அந்த இடமே அவர்களுக்கு பாதுகாப்பை கொடுக்காத ஒரு கேள்விக்குறியை எழுப்புகிற பொழுது எவ்வளவு அவர்கள் அச்சத்தினோடு கூட பள்ளிக்கு செல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்குள்ளாவார்கள். பெற்றோர் எப்படி அவர்கள் பிள்ளைகளை நம்பிக்கையோடு பள்ளிக்கு அனுப்ப முடியும்? என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வேலியே பயிரை மேய்ந்தது போல ஒரு காரியம் நடந்திருக்கும் அல்லவா? ஆகவே இப்படிப்பட்ட காரியங்கள் சம்பவங்கள் தடுக்கப்பட, இப்படிப்பட்ட மூட நம்பிக்கைகளுக்கு அடிமையா இருக்கிற ஒவ்வொருவரும் அதை நின்று விடுவிக்கப்பட, அப்படிப்பட்ட கிரியைகள் அழிக்கப்பட, மூட நம்பிக்கைகள் மாந்திரிய கிரியைகளுக்கு அந்த காரியத்திலே அடிமைப்பட்டு கட்டப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் அதிலிருந்து விடுவிக்கப்பட ஜெபிப்போம். ஜெபிக்கலாமா?
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்தில் தற்போது வரையிலும் இவ்வளோ ஒரு நவீன முன்னேற்றமான அறிவியல் உயர்வடைந்திருக்கிற காலத்தில் கூட நரபலி செலுத்துகிற காரியம் இப்போது வரையிலும் எங்களுடைய தேசத்தில் நடந்து கொண்டிருக்கிறதே என்பதை குறித்து கேள்விப்படும் பொழுது ஆண்டவரே, எங்களுடைய இருதயம் வேதனையால் ஆண்டவரே உங்க பாதத்திலே இந்த ஜெபத்தை வைக்கும்படியாக ஏவப்பட்டு இதற்காக ஜெபிக்க ஆண்டவரே நாங்கள் இப்பொழுது இணைந்திருக்கிறோம். இப்பொழுதும் ஆண்டவரே அப்பா, அந்த குறிப்பிட்ட ஒரு ஆண்டவரே சின்னஞ்சிறு சிறுவன், அந்த குடும்பத்தினர் எவ்வளோ பாதிப்புக்குள்ளாயிருப்பார்கள், பிள்ளையை இழந்து போன பெற்றோர் எவ்வளவு துடிதுடித்திருப்பார்கள். ஆண்டவரே, பள்ளிக்கு நல்ல ஒரு கல்வியை பெறுவதற்காக அனுப்பப்படுகிற பிள்ளை ஆண்டவரே அதை நரபலி செலுத்த வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே அதை கொலை செய்துவிட்டு பெற்றோருக்கு உடல் சுகவீனம் பிள்ளைக்கு நேர்ந்தது என்று சொல்லி பொய்யான செய்தியை அனுப்பி இப்படி வஞ்சிக்கப்பட்டு இந்த குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கிறதே. ஆண்டவரே, பிள்ளையும் இழந்து நியாயமும் கிடைக்காமல் நின்று கொண்டிருக்கிறார்களே. ஆண்டவரே, இப்பொழுதும் ஆண்டவரே பரலோகத்தின் தேவனை நாங்கள் நோக்கி பார்த்து ஜெபிக்கிறோம். தேசத்தில் அதிகரித்து வருகிற மூட நம்பிக்கைகளை தூண்டுகிற, மாந்திரீக கட்டுகளிலே ஜனங்களை கட்டி வைத்திருக்கிற, தவறான கொள்கைகளிலே பழக்க வழக்கங்களிலே ஜனங்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற, ஜனங்களுடைய மனக்கண்களை குருட்டாட்டம் பண்ணி வைத்திருக்கிற சாத்தானுடைய தந்திரங்கள் அழிக்கப்படட்டும். ஆண்டவரே, பிள்ளையை இழந்து தவிக்கிற அந்த குடும்பத்தை ஆறுதல் படுத்துங்க. ஆண்டவரே, இந்த சம்பவத்தை குறித்த விசாரணை துரிதப்படுத்தப்பட்டு சரியான நபர்கள் ஆண்டவரே சட்டத்தின் முன்பாக நிறுத்தப்பட, இப்படிப்பட்ட காரியங்களுக்கு துணை போகிற பள்ளி நிர்வாகியோ அல்லது பள்ளிகளோ ஆண்டவரே அதுக்கு பொறுப்பாளர்களோ ஆண்டவரே தொடர்ந்து பணியில் நீடிக்காதபடிக்கு முற்றிலும் தடை செய்யப்பட, ஆண்டு வரும் நாட்களில் இப்படிப்பட்ட காரியங்களுக்கு அரசாங்கம் இடம் கொடாமல் இருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.